Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாராளுமன்றம் பத்தி படிக்க போறோம். ஓகேவா? பாராளுமன்றத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்தாச்சு. நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்கன்னா அதை படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமில தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லா அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் தமிழ்ல நம்ம யூனிட் செவன் ஃபுல்லா முடிச்சாச்சு. அந்த pdf வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துல இருந்து இந்தியாவின் அட்டார்னி ஜெனரல் pdf வரை ரெடியா இருக்கு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, இந்த கிளாஸ்ல நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பாராளுமன்றம் பற்றிய சரத்துகளை படிக்க போறோம். ஓகேவா? டைரக்டா சரத்துகள் தான். ஓகே, முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தாச்சு. ஸோ சரத்துகளையும் ஃபுல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவு நம்மளால முடிச்சிடலாம். ஓகே, சரத்துகளுக்கு இன்னொரு ஒரு வீடியோ கொடுப்பேன். இதுல பாதி சரத்துகள் டீல் பண்ணியிருக்கோம். ஓகேவா? பாராளுமன்றத்தை பற்றி கூறும் சரத்துகள் எதெல்லாம்? சரத்து எழுபத்தி ஒன்பதுல இருந்து சரத்து நூத்தி இருபத்தி இரண்டு வரை பகுதி அஞ்சுல இருக்கும். ஓகேவா? சரத்து எண்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது? ஏன்னா நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி ஒண்ணுனா என்னன்னு படிச்சுட்டோம். ஓகே, எழுபத்தி ஒன்பதுல என்ன சொல்லியிருந்தாங்க? இந்தியாவுக்குன்னு பாராளுமன்றம் ஒண்ணு இருக்கும். அதுல வந்து ஜனாதிபதி, ராஜ்யசபா, லோக்சபா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டா? சரத்து எண்பதுல என்ன சொல்லியிருந்தாங்க? மாநிலங்களவையின் அமைப்பு பத்தி சொல்லியிருந்தாங்க. எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை பேரை நியமிப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து சரத்து எண்பத்தி ஒண்ணுல என்ன சொல்லியிருந்தாங்க? மக்களவையின் அமைப்பு பற்றி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? சோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம சரத்து எண்பத்தி இரண்டுல இருந்து படிக்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். சரத்து எண்பத்தி ரெண்டுல என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்ததும் மக்கள் சபையில் மாநிலங்களுக்கான இடங்களும் ஒவ்வொரு மாநிலத்தின் பிராந்திய தொகுதிகளும் மறுசீரமைக்கப்பட வேண்டும். ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா, எப்பெல்லாம் சென்சஸ் எடுக்கிறாங்களோ அப்பெல்லாம் ஒரு மாநிலத்திலிருந்து லோக்சபாக்கு போற மொத்த எம்பியோட கவுண்டையும் அந்த மாநிலத்துல இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிகளையும் மறுசீரமைக்கணும்னு சொல்றாங்க. சரியா? ஆனா அப்படி செஞ்சிருப்பாங்களான்னு பார்த்தோம்னா செஞ்சிருக்க மாட்டாங்க. என்ன ரீசன்னு பார்க்கலாம். மக்களவையில் மாநிலங்களுக்கான இடங்கள் எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இன்னமுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல எடுத்த சென்சஸை ஃபாலோ பண்ணி தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் தேவையான எம்பியை கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து மக்கள் தொகை குறைப்பு அப்படிங்கிறதுக்கு கீழே நிறைய மாநிலங்கள், மெயினா அந்த சவுத் சைட்ல இருக்க மாநிலங்கள் என்ன செஞ்சாங்க, மக்கள் தொகையை குறைக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ஆனா நார்த் சைட்ல அப்படி செய்யல. அப்ப மக்கள் தொகை கூட என்ன ஆகும், அந்த மாநிலங்களுக்கான எம்பியோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும் இல்லையா? நிறைய எம்பி இருந்தாங்கன்னா அந்த மாநிலங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கரெக்டா? அப்ப சவுத் சைட்ல இருக்கிற மாநிலங்கள் எல்லாமே நாட்டோட நலன் கருதி மக்கள் தொகையை குறைச்சாங்க. ஆனா நார்த் சைட்ல இருக்க மாநிலங்கள் என்ன செய்யல, மக்கள் தொகையை குறைக்கல. சோ அப்ப நம்ம மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பியோட கவுண்டை நிர்ணயிச்சோம் அப்படின்னா நார்த் சைட்ல இருக்கிற மாநிலங்களுக்கு நிறைய எம்பிக்கள் போவாங்க. கரெக்டா? அவங்களுக்கு வந்து நிறைய எம்பி சீட்ஸ் கிடைக்கும். அதனால மக்கள் எல்லாம் அப்ப நாங்க மக்கள் தொகையை குறைச்சது தப்பா அப்படின்னு கேட்டோன்னே இந்திரா காந்தி அம்மையார் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை என்ன செஞ்சிருங்க நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல எடுத்த மக்கள் தொகையை வச்சு எம்பி சீட்டை ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அது அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரும்ப ஒரு சட்ட திருத்தம் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைய நம்ம என்ன செய்யணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல எடுத்த அந்த சென்சஸை ஃபாலோ பண்ணி தான் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் நம்ம எம்பி கவுண்டை நிர்ணயிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால இப்ப வரையும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல எடுத்த சென்சஸ் படிதான் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கான எம்பியோட கவுண்டை நிர்ணயிச்சிட்டு இருக்கோம். ஓகே, சோ பாருங்க, மாநிலங்களவை பிராந்திய தொகுதிகள் எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது? இது என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கான எம்பி கவுண்டை மாத்தக்கூடாது. ஓகேவா? ஆனா அந்த ஸ்டேட்டுக்குள்ள இருக்கிற தொகுதியை வந்து மறுசீரமைப்பு பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஒரு ஸ்டேட்டுன்னு எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் நம்ம ஸ்டேட்ல எத்தனை பேர் இருக்கோம், முப்பத்தி ஒன்பது எம்பி நம்ம கொடுக்குறோம் கரெக்டா லோக்சபாக்கு. இந்த முப்பத்தி ஒன்பதுக்கு நமக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கும் இல்லையா? அந்த தொகுதியோட எல்லையை மாத்திக்கலாம். ஒரு தொகுதி வந்து எங்க ஆரம்பிக்கணும் எங்க முடியணும் அப்படிங்கிறத நம்ம மாத்திக்கலாமே தவிர நம்ம ஸ்டேட்ல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த முப்பத்தி ஒன்பதுங்கிற கவுண்ட் மாறக்கூடாது. நம்ம ஸ்டேட்டுக்குள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் தான் இருக்கணும். ஆனா அந்த தொகுதிகளை நம்ம பெருசு பண்ணிக்கலாம் சிறுசு பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படிங்கிறத நம்ம ரெண்டாயிரத்தி ஒண்ணு அப்படின்ற சென்சஸ் கணக்கெடுப்பின்படி ஃபாலோ பண்றோம். ஓகேவா? ஏன்னா மக்கள் தொகை கூடுது, ஒரு ஒரு மாவட்டத்திலையும் மக்கள் தொகை எண்ணிக்கை மாறுது. அப்படிங்கிறப்ப அதே தொகுதிகளை நம்ம வச்சிருக்க கூடாது, அதை வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில மாத்திக்கிடலாம் அப்படின்னு சொன்னது ரெண்டாயிரத்தி ஒண்ணில் எடுக்கப்பட்ட வாக்கெடுப்பு. உங்களுக்கு புரியும் நம்புறேன். தொகுதிகளை மறுசீரமைப்பு பண்ணிக்கலாம் அப்படின்னா தொகுதிகளின் எண்ணிக்கையை மாற்றாமல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சோ தொகுதிகளின் எல்லையை எந்த கணக்கெடுப்பின்படி நம்ம மறுசீரமைப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ஓகேவா? மொத்த எம்பிகளின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா நம்ம இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணின் கணக்கெடுப்பை தான் ஃபாலோ பண்றோம். ஓகேவா? அடுத்து மக்களவையில் மாநிலங்களுக்கான இடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஒதுக்க நிர்ணயித்த சட்ட திருத்தம். நான் சொன்னேன் இல்லையா? இந்திரா காந்தி அம்மையார் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா மக்கள் தொகையை நாட்டின் நலன் கருதி குறைக்கிற ஸ்டேட்டுக்கு வந்து நம்ம கஷ்டம் கொடுத்துடக்கூடாது, அவங்களுக்கான எம்பிஸும் கரெக்டா வந்து லோக்சபால இருக்கணுங்கிறதுக்காக என்ன செஞ்சிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு எடுத்த சென்சஸை என்ன செய்யணும், நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முக்கியமான சட்ட திருத்தமான நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து மக்களவையில் மாநிலங்களுக்கான இடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்பற்றும் காலக்கெடுவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டித்த சட்ட திருத்தம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணின் படி தான் ஃபாலோ பண்ணணும். ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை தான் என்ன செஞ்சிருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பாங்க நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல. அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண சட்ட திருத்தம் எதுன்னு பார்த்தோம்னா எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ஒண்ணாம் ஆண்டு. ஓகே, மாநிலங்களுக்கான பிராந்திய தொகுதிகளின் எண்ணிக்கையை ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பிரிக்க அனுமதித்த சட்ட திருத்தம். அதாவது சொன்னேன் இல்லையா, நம்ம ஸ்டேட்டுக்குள்ள இருக்கிற அந்த தொகுதிகளின் எல்லையை மாத்திக்கலாம், தொகுதியை பெருசாக்கிக்கலாம், சிறுசாக்கிக்கலாம். ஆனா முப்பத்தி ஒன்பதுங்கிற தொகுதி அந்த கவுண்டா என்ன செய்யக்கூடாது, மாத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன சட்ட திருத்தம் எண்பத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு. சரியா? சோ நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பின்படி நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம மாநிலத்துல இருக்கிற தொகுதிகளை மறுசீரமைப்பு பண்ணிருக்கோம். ஆனா மொத்த கவுண்ட் முப்பத்தி ஒன்பது தான். நான் சொல்றது எல்லாமே நாடாளுமன்ற தொகுதி. சரியா? ஏன்னா லோக்சபா பத்தி பேசிட்டு இருக்கோம், மாநிலங்கள் சட்டப்பேரவைக்கான தொகுதிகள் கிடையாது. சரியா? அடுத்து சரத்து எண்பத்தி மூணு இங்க என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்ற அவைகளில் பதவிக்காலம் பற்றி கூறுகிறது. ராஜ்யசபா நிரந்தரமான அவை எனினும் அதன் உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோமா, ஒரு ஒரு ரெண்டு வருஷம் என்ன செய்வாங்க, மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் விடைபெறுவார்கள். சரியா? லோக்சபா அதன் முதல் கூட்டத்திற்கு பின்பு ஐந்து ஆண்டுகள் பதவியில் இருக்கும். நடுவுல வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேறுச்சு அப்படின்னா ஆட்சி கவிழும். ஓகே, அடுத்து சரத்து எண்பத்தி நாலுல என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள். ஓகேவா? அது லோக்சபாவா இருக்கட்டும் ராஜ்யசபாவா இருக்கட்டும், ரெண்டை பத்தியுமே சரத்து எண்பத்தி நாலுல சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியும் இந்திய குடிமகனா இருக்கணும். அதுக்கடுத்து என்னது, மாநிலங்களவை உறுப்பினர் ஆகணும்னா முப்பது வயசு இருக்கணும். அதே இது மக்களவை உறுப்பினர் ஆகணும்னா இருபத்தஞ்சு வயசு இருந்தா போதும். அதுக்கடுத்து எப்பயும் போலதான் ஆதாயம் தரும் பதவியில் இருக்கக்கூடாது, மனநலம் பாதிக்கப்பட்டவரா இருக்கக்கூடாது, பெற்ற கடனை திருப்பி கொடுக்க முடியாதவராக, அதாவது திவாலானவராக இருக்கக்கூடாது. சரியா? அடுத்த சரத்து எண்பத்தி அஞ்சு இங்க என்ன சொல்றாங்க, பாராளுமன்ற அமர்வு நீட்டிப்பு மற்றும் கலைப்பில் குடியரசுத் தலைவருக்கான அதிகாரத்தை பற்றி கூறுகிறது. ஒரு பாராளுமன்ற கூட்டத்தை எங்க கூட்டணும், எப்ப கூட்டணும் அப்படிங்கிறத குடியரசுத் தலைவர் முடிவெடுக்கலாம். அதே மாதிரி அவையை கலைக்கும் உரிமையும் அவைக்கான நேரத்தை ஒத்திவைக்கும் உரிமையும் குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. சரியா? குடியரசுத் தலைவர் ஒவ்வொரு நாடாளுமன்ற அவையையும் தான் பொருத்தமாக கருதும் நேரத்திலும் இடத்திலும் கூட்டலாம். குடியரசுத் தலைவர் ஒரு அவையையோ அல்லது இரண்டு அவைகளையோ ஒத்தி வைக்கலாம் மற்றும் தேவை ஏற்படும் போது மக்கள் சபையை கலைக்கலாம். சரியா? அது என்னென்ன தேவைகள் அப்படின்னு நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம். படிக்காதவங்க படிச்சுட்டு வந்துருங்க. அடுத்த சரத்து எண்பத்தி ஆறு, பாராளுமன்ற அவைகளில் உரையாற்றவும் மற்றும் தகவல் அனுப்பவும் குடியரசுத் தலைவருக்கு உள்ள அதிகாரம். குடியரசுத் தலைவர் எப்ப நினைச்சாலும் கூட்டத்தொடரில் போய் என்ன செய்யலாம், உரையாற்றலாம். அவங்களுக்கு தேவையான எந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் மக்கள் சபை அல்லது ராஜ்யசபையில கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரியா? குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற அவையிலோ அல்லது இரு அவைகளும் ஒன்றாக கூடியிருக்கும் பொழுதோ உரையாற்றலாம் மற்றும் நிலுவையில் உள்ள ஒரு மசோதா தொடர்பான செய்திகளையோ அல்லது வேறு தகவலையோ பாராளுமன்றத்தின் எந்த அவைக்கும் குடியரசுத் தலைவர் அனுப்பலாம். சரத்து எண்பத்தி ஏழுல என்னதுன்னா, குடியரசுத் தலைவரின் சிறப்புரை பற்றி கூறுகிறது. சரியா? குடியரசுத் தலைவர் எப்பெல்லாம் சிறப்புரை ஆற்றுவாங்க? குடியரசுத் தலைவர் ஒவ்வொரு பொது தேர்தலுக்கு பிறகு கூடும் முதல் மக்கள் சபையிலும் ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்திலும் உரையாற்றுவார். ஓகேவா? சோ சரத்து எண்பத்தி ஆறுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, குடியரசுத் தலைவர் எப்ப வேணாலும் உரையாற்றலாம், எப்ப வேணாலும் செய்தி அனுப்பலாம். சரியா? அந்த உரை வேற, இந்த சிறப்புரை, அதாவது சரத்து எண்பத்தி ஏழுல சொல்ற சிறப்புரை வேற. சரியா? இந்த சிறப்புரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியா? சரத்து எண்பத்தி ஏழுல தான் குடியரசுத் தலைவரின் சிறப்புரை பத்தி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து சரத்து எண்பத்தி எட்டு, நாடாளுமன்ற அவைகளில் அமைச்சர்கள் மற்றும் தலைமை வழக்கறிஞருக்கான உரிமைகளை பற்றி கூறுகிறது. இந்த சரத்து ஞாபகம் இருக்கா? நம்ம தலைமை வழக்கறிஞர் படிக்கும் போது சரத்து எண்பத்தி எட்டு படிச்சோம். ஓகேவா? என்னென்ன உரிமை இருக்கு? ஒவ்வொரு அமைச்சரும் மற்றும் இந்திய தலைமை வழக்கறிஞரும் இரு அவைகளிலோ அல்லது அவைகளின் கூட்டு கூட்டத்திலோ பங்கேற்பதற்கும் மற்றும் பேசுவதற்கும் உரிமை பெற்றவர்கள். ஓகேவா? நம்மளுடைய இந்திய தலைமை வழக்கறிஞரும் எந்த அமைச்சரும் எந்த அவையிலும் போய் கலந்துக்கலாம், பேசலாம். ஓகே. சரத்து எண்பத்தி ஒன்பது, மாநிலங்களவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவரை பற்றி கூறுகிறது. மாநிலங்களவையின் தலைவர் யாரு? நம்ம வந்து துணை குடியரசுத் தலைவர் கிளாஸ்ல படிச்சோம். கரெக்டா? துணை குடியரசுத் தலைவர் தான் ராஜ்யசபாவின் பதவி வழி தலைவர். ஓகேவா? சோ அவரை பத்தி தான் சொல்றாங்க. இந்திய துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவையின் பதவி வழி தலைவராக செயல்படுவார். மாநிலங்களவை அவையில் உள்ள ஒரு உறுப்பினரை துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கும். சரியா? தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா யாரு வந்து துணைத் தலைவரோ, அதாவது இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவரோ அவர்தான் ராஜ்யசபாவின் தலைவர். சரியா? ராஜ்யசபாவிற்கான துணைத் தலைவரை ராஜ்யசபால இருக்கிற உறுப்பினர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க? அவங்கள ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிடுவாங்க. ஓகே. அடுத்த சரத்து தொண்ணூறு, மாநிலங்களவையின் துணைத் தலைவர் பதவியை விட்டு வெளியேறுதல், ராஜினாமா செய்தல் மற்றும் பதவியிலிருந்து நீக்குதலை பற்றி கூறுகிறது. மாநிலங்களவையின் துணைத் தலைவருடைய பதவி நீக்குதல். சரியா? அவர் வந்து பதவி வேண்டாம்னு நினைச்சார் அப்படின்னா மாநிலங்களவையின் துணைத் தலைவர் எந்த நேரத்திலும் தலைவருக்கு தனது கையொப்பத்துடன் எழுதுவதன் மூலம் பதவியை ராஜினாமா செய்யலாம். நான் இந்த பதவியில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுக்கலாம்? ஒரு ரெசிக்னேஷன் லெட்டரை தலைவர்கிட்ட கொடுத்துட்டு ராஜினாமா பண்ணிக்கலாம். ஓகே. அடுத்த சரத்து தொண்ணூத்தி ஒண்ணு, மாநிலங்களவையின் துணைத் தலைவர் அல்லது மற்ற நபர்கள் தலைவராக செயல்படும் போது அவர்களின் கடமை. மாநிலங்களவையில தலைவர் இருப்பாரு. சப்போஸ் தலைவர் இல்ல, லீவு போட்டிருக்காரு, இல்ல ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல துணைத் தலைவர் தலைவரா இருப்பார். சரியா? துணைத் தலைவரும் இல்ல அப்படின்னு என்ன செய்வாங்க? அந்த சபையில இருக்கிற யாராவது ஒருத்தர் தலைவராக செயல்படுவார்கள். அதை பத்தி சொல்ற சரத்து சரத்து தொண்ணூத்தி ஒண்ணு. தலைவர் பதவி காலியாக இருக்கும் போது அல்லது தலைவர் ஜனாதிபதியாக செயல்படும் போது துணைத் தலைவர் மாநிலங்களவையின் தலைவர் பதவிக்கான கடமைகளை செய்ய வேண்டும். சரியா? இந்த தலைவர் எதுக்கு போய் அங்க ஜனாதிபதி வேலையை பாக்குறாரு? ஜனாதிபதி இல்லாதப்ப என்ன செய்வாங்க? துணை ஜனாதிபதி தான் தலைவராக செயல்படுவார். படிச்சிருக்கோம்ல. அப்ப துணை ஜனாதிபதி ஜனாதிபதியா செயல்பட போயிட்டாங்கன்னா ராஜ்யசபாவின் தலைவர் பதவி காலியாயிரும் இல்லையா? அந்த டைம்ல ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் ராஜ்யசபாவின் தலைவர் வேலையை பார்ப்பாங்க. புரியும் நம்புறேன், ஈஸி தான். ஓகேவா? அடுத்து மாநிலங்களவையில் தலைவர் இல்லாத போதும் துணைத் தலைவரும் இல்லாத பொழுதும் அவையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தலைவராக செயல்பட வேண்டும். சரியா?
சரத்து சரத்து தொண்ணூத்தி இரண்டு என்ன சொல்றாங்கன்னா, மாநிலங்களவையின் தலைவர் அல்லது துணைத் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் பரிசீலனையில் இருக்கும் போது, ஸோ தலைவரோ துணைத் தலைவரோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக என்ன செய்வாங்க, தீர்மானம் நிறைவேற்றுவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த தீர்மானத்துக்கான ஓட்டிங் வந்து நடைமுறையில் இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது, அவர்கள் தலைமை தாங்க அதிகாரம் இல்லை. அந்த மீட்டிங்க்கு தலைவரோ துணைத் தலைவரோ தலைமை தாங்க கூடாது. இப்ப தலைவருக்கு எதிரான ஒரு தீர்மானம் நிலுவையில் இருக்கு அப்படின்னா தலைவர் தலைமை தாங்க கூடாது. துணைத் தலைவருக்கு எதிரான ஒரு தீர்மானம் அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு துணைத் தலைவர் தலைமை தாங்க கூடாது. ஓகேவா? அவர்கள் சபை நடவடிக்கைகளில் பங்கேற்கலாம், பேசலாம், ஆனால் தீர்மானத்தில் வாக்களிக்கும் உரிமை இல்லை. சரியா? அவங்களுக்கு எதிரான தீர்மானத்துல அவங்க வாக்களிக்க வச்சோன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாக்களிப்பாங்க இல்லையா? சோ அவங்களுக்கு வந்து அந்த டைம்ல வாக்களிக்கிற உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்து சரத்து தொண்ணூத்தி மூணு மக்களவையின் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பற்றி கூறுகிறது. சோ சரத்து தொண்ணூத்தி இரண்டு வரை மாநிலங்களவை. ஓகேவா? தொண்ணூத்தி மூணுல இருந்து மக்களவை பத்தி சொல்றாங்க. மக்களவையின் சபாநாயகர், சபாநாயகர்னா யாரு? இங்கிலீஷ்ல ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க. சரியா? அதாவது மாநிலங்களவைனா தலைவர் துணைத் தலைவர்னு சொல்றாங்க இல்லையா, அதே வேலையதான் இவங்க பார்ப்பாங்க. பேரு மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா சபாநாயகர் துணை சபாநாயகர். ஓகேவா? சரத்து தொண்ணூத்தி நாலு மக்களவை சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரின் விடுமுறை, ராஜினாமா மற்றும் பதவி நீக்கம் பற்றி கூறுகிறது. சபாநாயகர் எந்த நேரத்திலும் பதவி விலக எண்ணினால் ராஜினாமா கடிதத்தை துணை சபாநாயகரிடம் கொடுத்து பதவி விலகலாம். அதே மாதிரி துணை சபாநாயகர் பதவி விலக எண்ணினால் தனது ராஜினாமா கடிதத்தை சபாநாயகரிடம் கொடுத்து பதவி விலகலாம். இந்த சபாநாயகர் துணை சபாநாயகரை யார் தேர்ந்தெடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா லோக்சபால இருக்கிற உறுப்பினர்கள் என்ன செஞ்சுப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே போட்டி வச்சு தேர்ந்தெடுத்துக்கிடுவாங்க. ஓகேவா? ஏன்னா ராஜ்யசபால டைரக்டா வருவாரு, யார் துணை குடியரசுத் தலைவரோ அவர் தான் தலைவரா வருவாரு. பட் இங்க அப்படி இல்ல, சபாநாயகரும் யாருதான், மக்களவையில் உள்ள உறுப்பினர்களில் ஒருவர் தான். ஓகே, அடுத்த சரத்து தொண்ணூத்தி அஞ்சு சபாநாயகர் பதவியின் கடமைகளை செய்ய அல்லது சபாநாயகராக செயல்பட துணை சபாநாயகர் அல்லது பிற நபர்களுக்கு உள்ள அதிகாரத்தை பற்றி கூறுகிறது. சபாநாயகர் லீவு போட்டாங்கன்னா துணை சபாநாயகர் தலைவராக செயல்படலாம், அல்லது துணை சபாநாயகரும் லீவுல இருக்கிறாங்க அப்படின்னா மற்ற நபர் என்ன செஞ்சுக்கலாம், சபாநாயகராக செயல்படலாம் அப்படின்னு சொல்ற சரத்து தொண்ணூத்தி அஞ்சு. சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும் போது அந்த பதவியின் கடமைகளை துணை சபாநாயகர் செய்வார், அல்லது துணை சபாநாயகர் பதவியும் காலியாக இருந்தால் மக்கள் சபையின் உறுப்பினர்களில் ஒருவர் சபாநாயகராக செயல்படுவார். அடுத்து சரத்து தொண்ணூத்தி ஆறு மக்களவையில் சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகர் பதவி நீக்க தீர்மானம் பரிசீலனையில் உள்ள பொழுது அவர்கள் அவையின் தலைமை பொறுப்பினை ஏற்கக்கூடாது. சரியா? நம்ம ராஜ்யசபாக்கு என்ன பார்த்தோமோ அதேதான். அங்க சரத்து என்ன வந்துச்சு, தொண்ணூத்தி இரண்டு கரெக்டா?
தொண்ணூத்தி இரண்டுல தான் என்ன செய்யக்கூடாது? அவங்களுடைய பதவி நீக்க தீர்மானம் பரிசீலனையில் இருக்கும்போது தலைமை தாங்கக்கூடாது. அது ராஜ்யசபாக்கு. ஓகேவா? அதே விஷயம் மக்கள் சபாக்கு சரத்து தொண்ணூத்தி ஆறுல இருக்கு. ஓகே, அடுத்து சரத்து தொண்ணூத்தி ஏழு, மாநிலங்களவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மக்களவையின் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் ஆகியோரின் ஊதியங்கள் மற்றும் படி. ஸோ எம்பியோட சேலரியை பத்தி சொல்ற சரத்து எதுனா சரத்து தொண்ணூத்தி ஏழு. ஓகே, இவர்கள் பாராளுமன்றத்தால் சட்டப்படி நிர்ணயிக்கப்படும் சம்பளத்தை பெறுவர். சோ அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படிங்கறத அவங்களே என்ன பண்ணிக்கலாம், சட்டப்படி தீர்மானித்துக் கொள்ளலாம். ஓகே, அடுத்து சரத்து தொண்ணூத்தி எட்டு, நாடாளுமன்ற செயலகத்தை பற்றி கூறுகிறது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் செயலக பணியாளர்களுக்கு நியமிக்கப்பட்ட நபர்களின் ஆள் சேர்ப்பு மற்றும் சேவை நிபந்தனைகளை பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் ஒழுங்குபடுத்தலாம். ஸோ நாடாளுமன்ற செயலகத்துல எத்தனை பேரை வேலைக்கு எடுக்கணும், அவங்களுக்கான ஆள் சேர்ப்பு, அவங்களுக்கான ஊதியம் பற்றி என்ன செய்வாங்க, பாராளுமன்றம் சட்டம் இயற்றி தீர்மானித்துக் கொள்வார்கள். அதுக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்ற சரத்து தொண்ணூத்தி எட்டு. தொண்ணூத்தி ஒன்பதுல என்ன சொல்றாங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி. ஸோ எம்பியோட ஓத் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரியா? இங்கிலீஷ்ல ஓத் அப்படின்னா அவங்க பதவியில உட்கார்றதுக்கு முன்னாடி அவங்க எடுத்துக்கிற உறுதிமொழி. அதை வந்து சொல்ற சரத்து தொண்ணூத்தி ஒன்பது. நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் தனது இருக்கையில் அமர்வதற்கு முன் ஜனாதிபதி அல்லது அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் முன்னிலையில் மூன்றாம் அட்டவணையில் உள்ள படிவத்தின்படி ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு கையெழுத்திட வேண்டும். சரியா? அடுத்த சரத்து நூறு, அவைகளில் வாக்களித்தல், காலியிடங்கள் மற்றும் உறுப்பினர் எண்ணிக்கை குறைவாக இருந்த போதும் அவை செயல்படுவதற்கான அதிகாரங்களை பற்றி கூறுகிறது. ஸோ கோரம்னு ஒண்ணு இருக்கும். கோரம் அப்படின்னா இவ்வளவு மக்கள் இருக்கணும், அதாவது இவ்வளவு உறுப்பினர்கள் இன்னைக்கு சபைக்கு வருகை தந்திருக்கணும்னு சொல்ற ஒரு விஷயம். கோரத்தின்படி எத்தனை உறுப்பினர்கள் அவைக்கு வருகை தந்திருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சோ கோரம் இல்லாதப்பவும் சில டைம்ல வந்து சபையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்ற அதிகாரம் சரத்து நூறுல கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ் நாம சரத்து எண்பத்தி ரெண்டுல இருந்து நூறு வரையும் முடிச்சிருக்கோம். நம்மளுக்கு தெரியும் நூத்தி இருபத்தி ரெண்டு வரை இருக்கு கரெக்டா பாராளுமன்றத்தை பற்றிய சரத்துக்கள். ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம கிளாரிஃபை பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? அண்ட் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.